விழுப்புரம் வடக்கு மாவட்டம் மேல்மலையனூர் மத்திய ஒன்றியம் மேலச்சேரி கிராமத்தில் சமத்துவ பொங்கல் திருநாளையொட்டி நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி. அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் அரிசி உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார் செஞ்சி சட்டமன்ற உறுப்பினர் senji masthan. மேல்மலையனூர் ஒன்றிய பெருந்தலைவர் கண்மணி நெடுஞ்செழியன் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர், ஒன்றிய கவுன்சிலர், கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டார்கள். விழுப்புரம் மாவட்டம் ஒளிப்பதிவாளர் கே மாரி, தமிழ்நாடு டுடே.
நெருங்கியவர்கள்தான் இன்றைக்கு தமிழ்நாட்டிற்கு பிழைப்பதற்காக வருகிறார்கள் என்பதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம்.
மூவ் பண்ணுங்க, சீக்கிரம் மூவ் பண்ணுங்க. அவங்க உட்காரட்டும், நாங்களே.
Tamilnadu Today Magazine Awards. For more updates, follow Tamilnadu Today website.